இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். நம்முடைய ராகுல் காந்தியினுடைய ஓட் சோரி என்று சொல்லக்கூடிய விஷயம் இந்தியா முழுவதும் ஒரு புயலை கிளப்பி கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சத்தமில்லாமல் ரெண்டு நிமிடத்தில் ஒரு இன்கம் டேக்ஸ் பில்லை மோடி வந்து பாஸ் பண்ணியிருக்காரு. சாதாரணமாக பாஸ் பண்ணிட்டார் அப்படின்னா அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய ஆபத்தை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்குது. என்ன அப்படின்னா, இந்த புதிய பில்லின் படி, அதாவது இந்த புதிய பில் இருநூத்தி நாற்பத்தேழின் படி இந்திய மக்களுடைய வாட்ஸ்அப், அதே மாதிரி டெலிகிராம், சோஷியல் மீடியா சாட் இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையும் எந்த விதமான லீகல் பெர்மிஷனும் இல்லாமல் ஆக்சஸ் பண்ணலாம். அதாவது உள்ள நுழையலாம். உங்க வாட்ஸ்அப்போ அல்லது உங்க சோஷியல் மீடியாவோ உங்க டெலிகிராம் எதுக்குள்ள இருந்தாலும் நீங்க கோர்ட்டினுடையோ அல்லது வாரண்ட் இல்லாமலே எதுவும் இல்லாமலே உங்களுக்குள்ள நுழைஞ்சு ஊடுருவி எல்லாவற்றையும் பார்க்கலாம். அதற்கான உரிமை மோடிக்கு இருக்கிறது, மோடி அரசாங்கத்திற்கு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு ரொம்ப அபாயகரமான பில்லை பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. நான் சொல்றதுல உங்களுக்கு சந்தேகம் இருந்தது அப்படின்னா நீங்க உடனடியாக கூகுளில் போயிட்டு new income tax clause two forty seven அப்படின்னு சர்ச் பண்ணி பாருங்க, அதுல அப்படி இருக்கும். சரி, இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இதே மாதிரியான ஒரு கேள்வியை இந்திய மக்கள் தேர்தல் ஆணையத்தை பார்த்து கேட்டார்கள். என்ன அப்படின்னா, வாக்கு திருட்டு நடக்குது, தேர்தல் ஆணையம் பிஜேபி வெற்றி பெறுவதற்காக வாக்குகளை திருடுகிறார்கள், அதனால எங்களுக்கு இந்த இந்த லைன்ல நிற்கக்கூடிய வாக்காளர் பெருமக்களுடைய சிசிடிவி ஃபுட்டேஜை கொடுங்க அப்படின்னு கேட்டோம். அதாவது வரிசையில நின்று ஓட்டளிப்பதற்காக நிற்கக்கூடிய மக்களுடைய ஃபுட்டேஜை பத்தி நம்ம கேட்டோம். யார்கிட்ட கேட்டோம்? ஞானேஷ்குமார்கிட்ட கேட்டோம். ஆனா ஞானேஷ்குமார் என்ன பதில் சொன்னாரு? அந்த வீடியோ பாருங்க,
क्या अपनी माताओं, बहुओं, बेटियों सहित किसी भी मतदाता की सीसीटीवी वीडियो चुनाव आयोग को साझा करनी चाहिए क्या?
என்ன சொன்னாருன்னு உங்களுக்கு புரிஞ்சது இல்லையா? நம்ம கேட்டது, இந்திய மக்கள் ஞானேஷ்குமார்கிட்ட கேட்டது அப்படிங்கிறது குளியலறையில ஒரு நபர் குளிக்கக்கூடிய வீடியோவை அல்ல, வரிசையாக நின்று தன்னுடைய தன்னுடைய ஜனநாயக கடமையை ஆற்றக்கூடிய ஒரு குடிமகனுடைய ஃபுட்டேஜை கேட்கிறோம். அதுக்கு இவர் பதில் சொல்றாரு. ஆனால் இன்னொரு பக்கம் என்ன நடந்துட்டு இருக்கு? மோடி நாம் பயன்படுத்தக்கூடிய மொபைல், நாம் பயன்படுத்தக்கூடிய லேப்டாப், இதுக்குள்ள அவங்க தேவைன்னா உள்ள நுழைஞ்சுக்கலாம், அதுக்கு யாருடைய அனுமதியும் தேவையில்லை. இது அந்தரங்கம் இல்லையா? இது என்னுடைய என்னுடைய மொபைல் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட விஷயம். அதுக்குள்ள இனி மோடி ஆட்சியாளர்கள் சர்வசாதாரணமாக உள்ளே நுழைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பில்லை வந்து பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய அபாயம் என்பதை பாருங்கள். இப்போ கூடுதலான ஒரு செய்தியை சொல்றேன், இதற்கு தொடர்பான இன்னொரு செய்தியை சொல்றேன், இன்னைக்கு வந்திருக்கக்கூடியது. அதாவது நீங்க பாத்தீங்கன்னா பீமா கோரகன் என்று சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான வழக்கு.
அந்த வழக்கில் சமூக ஆர்வலர்கள், அதாவது தலித் மக்களுக்காக, பழங்குடி மக்களுக்காக, சிறுபான்மை சமூகத்தினருக்காக மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுக்கக்கூடிய சமூக ஆர்வலர்களை யூஏபிஏ சுமத்தி சிறையில் அடைத்திருக்கிறது மோடி அரசு என்பது தெரியும். அதுல ஸ்டான் சாமி எல்லாம் இறந்தே போயிட்டார், அதெல்லாம் நமக்கு தெரியும். இதுல இந்த பீமா கோரகன் வழக்குல டிஜிட்டல் தடவியல் நிபுணராக இருக்கக்கூடிய ராபர்ட் ஜான் மோரோ அவர் வந்து சமீபத்தில் ஒரு ஆய்வு செய்திருக்கிறார். அந்த ஆய்வினுடைய முடிவு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சி அளிக்கிறது. அது என்ன முடிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோனா வில்சன், ஸ்டான் சுவாமி இவங்களுடைய கம்ப்யூட்டர் இருக்கு இல்லையா, இந்த கம்ப்யூட்டரில் இருக்கக்கூடிய ஆதாரங்கள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வைரஸ் மூலம், வைரஸ்னா மால்வேர் என்று சொல்வார்கள் கணினி மொழியில, இந்த வைரஸ் மூலம் வேண்டுமென்றே ஊடுருவல் செய்யப்பட்டு அதற்குள்ள மோடி ஆட்சியாளருடைய தேவையான ஆதாரங்களை உள்ள புகுத்தி இவர்களை குற்றவாளியாக மாற்றுவது. அதாவது மோடிக்கு எதிராக, ஆர் எஸ் எஸ் எதிராக, தலித் மக்களுக்கு ஆதரவாக, சிறுபான்மை சமூகத்திற்கு, பழங்குடி மக்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு எதிராக அவங்க கம்ப்யூட்டர்லேயே இந்த மாதிரியான வைரஸுகளை உள்ள விட்டு இவையெல்லாம் மிகப்பெரிய குற்றவாளி என்பதற்கான ஆதாரங்களை உள்ள புகுத்தி விட்டுறது. புகுத்தி விட்டுட்டு அவனை குற்றவாளின்னு சொல்லி யூஏபிஏ சுமத்தி அவனை வந்து எங்க சிறையில கொண்டு போடுறது. நீங்க நல்லா கேட்டுங்க, மோடி வந்ததற்கு பிறகு இந்தியாவில் பலாயிரக்கணக்கான நபர்களின் மீது யூஏபிஏ சுமத்தப்பட்டிருக்கிறது. பல வருடங்களாக பிணை இல்லாமல் சிறையில் இருக்கிறார்கள். ஆனால் இவர்களால் குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கிறதா, நிரூபிப்பதற்கான ஆதாரங்களை கோர்ட்ல கொடுக்க முடிஞ்சிருக்கான்னா இல்ல. அப்ப நல்லா கேட்டுங்க, நாளைக்கு யார் மோடியை எதிர்த்தாலும், ஆர்எஸ்எஸ் எதிர்த்தாலும், இவர்களுடைய மக்கள் விரோத செயல்களை எதிர்த்தாலும், உங்களை அறியாமலேயே உங்களுடைய ஒரு லேப்டாப்புக்குள்ளேயோ இல்லை மொபைலுக்குள்ளேயோ அவர்கள் இதே போன்ற சில வைரஸ்களை உள்ள அனுப்பி அவர்களுக்கு தேவையான விஷயங்களை உள்ள சொருகி நம்மை தேச துரோகிகளாக மாற்றுவதற்கான மிகப்பெரிய அபாயம் இருக்கிறது. இப்ப நமக்கு புரியுதா? பெகாக்கஸ்ன்னு சொல்லி ஒரு சாஃப்ட்வேர் ஒன்று ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? எங்கிருந்து வாங்கினாரு அப்படின்னு? அது வாங்கியது தொடர்பாக இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய விவாதம் நடந்தது. எப்படி அது வாங்கியது மட்டுமல்ல, வாங்கியது இந்தியாவில் இருக்கக்கூடிய ராகுல் காந்தி உட்பட, இந்தியாவுடைய உயர்நீதிமன்ற நீதிபதிகள் உட்பட, இந்தியாவுடைய உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் உட்பட எல்லாரையும் உளவு பார்த்தார்கள் இந்த பெகாக்கஸ் என்று சொல்லக்கூடிய சாஃப்ட்வேரை பயன்படுத்தி என்று. ஏன் இவனுங்க கட்சியில் இருக்கக்கூடிய ஸ்மிருதி இரானியே இவனுங்க உளவு பார்த்தானுங்க அப்படிங்கிற செய்திகள் எல்லாம் அன்றைக்கு வந்தது. நான் என்ன கேட்கிறேன்னா, எமர்ஜென்சி காலகட்டத்தில் கூட இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்ததில்லை.
இது எவ்வளவு பெரிய ஆபத்து என்பதை பாருங்கள். எல்லாரையும் உளவு பார்க்கிறார்கள். ஏன்னா அவங்க அவ்வளவு பயத்தில் இருக்கிறாங்க. ஏன் எல்லாரையும் உளவு பார்க்க வேண்டியது இருக்கு? ஏன் ஆர்எஸ்எஸ் இவ்வளவு பயப்படுது அப்படின்னா, அவர்களுக்கு தெரிகிறது அவர்கள் மிகப்பெரிய குற்றங்களை செய்திருக்கிறார்கள், மிகப்பெரிய மக்கள் விரோத செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் பதவி போகும் பட்சத்தில், அதிகாரம் போகும் பட்சத்தில் அடுத்த கணமே இவர்களெல்லாம் சிறையில் இருக்க வேண்டியவர்கள். இந்த சித்தாந்தமே முழுமையாக தடை செய்யப்படும். இந்த ஆபத்து இருக்கிறதுன்னு அவங்களுக்கு புரியுது. அதனால தான் அதிகபட்சமாக என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதா இதுல நமக்கு தெரியுது. நீங்க பாருங்க, ஸ்டான் சாமியை பத்தி சொல்லும்போது நமக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. கடைசி காலத்துல அவருடைய கையெல்லாம், அவருக்கு இருந்த அந்த குறைபாடு காரணமாக கையெல்லாம் ரொம்ப நடுங்கிட்டு இருக்கும். ஒரு ஒரு சாப்பாடு எடுத்து அவரால் சாப்பிட முடியாதுங்க. அவர் ஒரு ஸ்பூன் கேட்டார், ஒரு ஸ்பூன் கொடுங்க எனக்கு எடுத்து சாப்பிட்றதுக்குன்னு அந்த பெரியவர். ஆனால் கொடுக்கல கொடுக்கல. அப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இவர்களுக்கு வேண்டாதவர்களை வீழ்த்துவதற்காக இவர்கள் என்ன வேலை வேணுமாலும் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் பாருங்களேன், இந்த சட்டங்கள் இயற்றுவது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா, ஒன்று பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய எதிர்கட்சி எம்பிக்களை எல்லாத்தையும் தூக்கி வெளியே போட்டுட்டு இவனுங்க பாட்டுக்கு ஏதாவது ஒன்று இது பண்ணுறது. இப்போ இருக்கு இல்லையா, இப்போது எலெக்ஷன் கமிஷனரை தன்னுடைய ஆட்சி காலத்திலேயோ ஆட்சி காலம் முடிந்ததற்கு பிறகோ இவர் எவ்வளவு பெரிய கிரிமினல் குற்றங்களை செய்தாலும் தண்டிக்க முடியாது அப்படிங்கிற சட்டத்தை எல்லாரையும் தூக்கி வெளியே எறிஞ்சிட்டு தான் பாஜக அதை நிறைவேற்றியது அப்படிங்கிறது நமக்கு தெரியும் தானே. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மிக பெரும்பான்மையோடு பாஜக வெற்றி பெற்ற போது அந்த ஐந்து வருடங்களில் பாராளுமன்றத்தினுடைய செயல்பாடை உற்று பாருங்கள். பெரும்பாலான சட்டங்கள் இயற்றப்பட்டது எல்லாமே எதிர்க்கட்சிகள் இல்லாமல், விவாதங்கள் இல்லாமல் தான் அதெல்லாம் இயற்றப்பட்டது. அவ்வளவு பெரிய மோசமான ஒரு செயல்பாடுகளை இவர்கள், ஜனநாயகத்திற்கு எதிரான செயல்பாடுகளை, ஜனநாயகத்தினுடைய குரல் வலையை இவர்கள் நசுக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களிடமிருந்து இந்தியாவையும் இந்திய ஜனநாயகத்தையும் எப்படி இந்திய மக்கள் காப்பாற்றப் போகிறார்கள்? மக்கள் நினைத்தால் தான் காப்பாற்ற முடியும். நம்ம என்ன செய்ய போறோம்? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.